நீலகிரி உதகை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பூத் பாக கிளை நிர்வாகிகளுக்கான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட கழக செயலாளர் கப்பச்சி வினோத் தலைமையிலும் நீலகிரி சட்டமன்ற தொகுதியின் தேர்தல் பொறுப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான சே மா வேலுச்சாமி அவர்களின் முன்னிலையில் நடைபெற்றது. நீலகிரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உதகை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பூத் பாக கிளை நிர்வாகிகளுக்கான ஆலோசனைக் கூட்டமானது கேத்தி பேரூராட்சி ஒன்றிய கழக செயலாளர் ஜெய் என்ற ராதாகிருஷ்ணன் ஏற்பாட்டில் கலந்தாய்வு கூட்டமானது மாவட்ட கழக செயலாளர் கப்பச்சி வினோத் தலைமையில் நடைபெற்றது. இதில் நீலகிரி மாவட்ட சட்டமன்ற தொகுதியின் தேர்தல் பொறுப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான திரு சேமா வேலுச்சாமி முன்னிலையில் பூத் பாக கிளை நிர்வாகிகளுக்கு பயிற்சிகளையும் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் பூத் கமிட்டி நிர்வாகிகள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்றும் ஆலோசனைகளை வழங்கினார். குறிப்பாக திமுக அரசு ஐநூற்றி இருபது பொய் வாக்குறுதிகளை அளித்து இன்று வரை ஒரு வாக்குறுதியை கூட நிறைவேற்றாமல் தமிழக மக்களை ஏமாற்றியதை மக்களிடம் எடுத்துரைத்து வாக்கு சேகரிக்க கடுமையாக உழைக்க வேண்டும் என தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் மாநில இளைஞரணி இணைச் செயலாளர் பாலநந்தகுமார், மாவட்ட துணை செயலாளர் கோபால் கிருஷ்ணன் மற்றும் கோவை புறநகர் IT wing மாவட்ட செயலாளர் மணிகண்டன் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அளிப்பதற்கு இருக்கும் அந்த ஒன்பது பேருக்கு உண்டான அடுத்த கட்ட பணிகள் குறித்து சிறப்புரை ஆற்ற இங்கே வருகை தந்திருக்கும் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் கழகத்தினுடைய சிறப்பாக அவரோடு இணைந்து அவருடைய வழிகாட்டுதல் படி அண்ணன் எடப்பாடியார் அவர்களால் நீலகிரி மாவட்டத்துக்கு அறிவிக்கப்பட்டு இன்று
புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் நாம் எல்லாம் ஒரு குடும்பத்தில் சகோதர சகோதரியாக. இது வரைக்கும் யாரா ஒருத்தருக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் வந்ததான்னு நினச்சி பாருங்க. இவ்வளவு கூட்டம் வருவதற்கு என்ன காரணம்? இன்னைக்கு தமிழ்நாடு சீரழிஞ்சு கொண்டிருக்குது. நீலகிரியெல்லாம் இன்னைக்கு இன்று நீலகிரி இந்த நீலகிரி மாவட்டம் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எஃகு கோட்டை என்ற அளவுக்கு மிக சிறப்பான கூட்டத்தை இந்த ஏற்பாடு செய்து நீங்கள் வரவழைத்து நீங்கள் எல்லாம் கலந்து கொண்டது. இன்று வர்ற தேர்தலில் நூறும் நூற்றுக்கு நூறு மூணும் நாம் மிக அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிறீர்கள் என்பதை.
உதவிகள் கிடைச்சிருக்குது, அதனால இங்க என்ன யார் பயன்பட்டிருக்காங்கிறது ஒரு நாலு வரியில உங்க உங்களோட ஒன்றிய செயலாளருக்கு பேர் வச்சு அவங்களோட டீடைல்ஸ் கொடுத்துருங்க. அவங்க இந்த காலத்துல ஃபோன் நம்பரு, அவங்களோட அட்ரஸ், அவங்களோட வாட்ஸ்அப் நம்பரு, அவங்க.
ஓகே ஓகே அப்படியே சேர் முன்னாடி போட்டு இங்க போயிடும். இந்த ஓட போது எங்க மோந்த தோறுங்க மேல கை மேல நோடுறா. இந்த ஓடெல்லாம் தோறுது, எங்க மோந்த தோறல போதா இந்த ஓட நோடுவா.
ಈಗ ಲೈಟ್ ತೋರಿಸ್ತಾನೆ, ಅದೆಲ್ಲ ಕರೆಕ್ಟಾಗಿ ಕವರ್ பண்ணுவோம்.
உள்ள இந்த லட்சம் அந்த லட்சம் வராங்க.